சித்தர்கள் கூறிய ரகசிய உடலுறவு சாஸ்திரம். பரத்வாஜர் மற்றும் வால்மீகி முதலிய மகான்களால் விதிக்கப்பட்ட உடலுறவு சாஸ்திரம் விலக்கான 3 நாட்களையும் தள்ளி 4ஆம் நாள் முதல் 16ஆம் நாள் வரை உடலுறவு கொண்டால்தான் குழந்தை உற்பத்தியாகும். மற்ற நாட்களில் கருப்பை மூடிக்கொள்ளும். 4ஆம் நாளில் கூடி கருத்தரித்தால் பக்தியுடன் கூடிய ஒரு ஆண்மகன் உருவாகும். 5ஆம் நாள் கூடினால் வேசித்தன்மையுள்ள அவதூறான பெண்மகள் உருவாகும். 6ஆம் நாள் கூடினால் ஆயுள் முழுவதும் வறுமையில் வாழும் ஆண்மகன் உருவாகும். 7ஆம் நாள் கூடினால் தன் கணவனுடனும் பிறருடனும் வாழும் ஒரு பெண்மகள் உருவாகும். 8ஆம் நாள் கூடினால் பக்தியுள்ள யாவரும் போற்றும் அற்புத ஆண்மகன் உருவாகும். 9ஆம் நாள் கூடினால் கற்புக்கரசியாய் பக்தியுள்ளவளாய் பூரண ஆயுளோடு கூடிய பெண்மகள் உருவாகும். 10ஆம் நாள் கூடினால் அளவற்ற செல்வந்தனாகி பூரண ஆயுளுடன் கூடிய மகன் உருவாகும். 11ஆம் நாள் கூடினால் மகா பதிவிரதை உலகறிந்த உபகாரியான அழகுடைய பெண்மகள் உருவாகும்.